சாந்தி சாந்தி. ஸோ இது வந்து ஒரு புதுசாக இந்த ஜனவரி மாதத்துக்கு சாக்கார் முரளி கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு எவ்ரிடே முரளிக்கு முன்னாடி பாபாவுடைய வாய்ஸ், சாக்கார் பாபாவுடைய வாய்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய டெய்லி முரளி கேட்கலாம்னு இன்னைக்கோட இது கேட்கலாம். இந்த மாதம் முழுசாக நமக்கு தபஸ்யா மாதம் இல்லையா? அப்படிதானே?
ये किसके लिए, किसकी महिमा है? तुम बच्चों की। क्यों? ये चांद, सितारे, ये जमीन और आसमान, इन सब के ऊपर इस समय में झगड़ा है। तो जमीन के ऊपर भी झगड़ा है, तो जी
ஸோ பாபா சொல்கிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி, ஆகாயம் எல்லாத்துலேயுமே நீர், எல்லாத்துலேயுமே வந்து குழப்பங்கள் இருக்குது, சண்டைகள் இருக்குது, பிரச்சனைகள்.
तो जी आसमान है उसके ऊपर भी झगड़ा है, है ना बच्ची? हाँ भाई, हमारी स्पेस आसमान में कोई भी का भी एरोप्लेन न आवे, हमारे समुद्र के हद में कोई भी न आवे। तो अभी ये गीत ये बनवाया गया हुआ है
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் கூட சண்டைகள் நடக்குது. ஆனால் நம்ம இருக்கிற பூமியில் அங்கே ஆகாயத்துலேயும் விமானம் வராது, யாரும் அந்த மாதிரி போட மாட்டாங்க. பூ பூமியிலையும் அப்படி இருக்காது. ஸோ பாபா அந்த பாட்டு இருக்குல்லையே, ஆகாயம் பூமி ரெண்டும் நமக்கு சொந்தம்னு. ஸோ அந்த பாட்டு போயிருக்கும். ஸோ அதனால் பாபா அதை பற்றி சொல்கிறாரு.
कि बाप समझाते हैं बच्चों को। हाँ, अभी ये गाए जाते नहीं तो मेरा माता पिता बंधु तो सब थोड़े समझाया, तमेव तमेव नहीं, बाबा के समझाते हैं बच्चों को। हाँ बरोबर, तुम्हारा बाप भी है, तुम्हारा माँ भी है, तो कहते हैं तो मात पिता हम बालक तेरे, ठीक
ஸோ அந்த பாட்டும் இருக்குது, தாயும் தந்தை நீ, உங்ககிட்டேருந்து எங்களுக்கு சந்தோஷம், அளவற்ற சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு. ஸோ இது பாபா தான் வந்து நமக்கு உட்கார்ந்து விளங்கப்படுத்துகிறார். ஸோ இது தாயுமாயிருக்காரு, தந்தையுமாயிருக்காரு.
है नहीं, तुम्हारी कृपा से सुख घने रे। फिर बंधु भी है, सखा भी है।
அந்த பாட்டில் நீ வந்து என்னுடைய நண்பன், என்னுடைய கம்பேனியன், துணைவன் எல்லாமே வரும். ஸோ பாபா சொல்கிறது எல்லாமே பாபா நமக்கு
फिर बाबा कहते हैं सिर्फ मैं ये थोड़ी हूँ, ये तो ठीक है, तुम्हारा स्पिरिचुअल फादर हूँ, यानी रूहानी बाप हूँ।
நான் உங்களுடைய ஆன்மீக தந்தை.
अच्छा, रूहानी बाप तो रहते ही है वहाँ, तो बोलते हैं मैं तुम्हारा रूहानी बाप अब ऐसे शरीर में आया हुआ हूँ, अभी तुम्हारा बाप भी हूँ। ठीक है बच्ची, तुम जानते हो अच्छी तरह से बाप
இப்போ நான் வந்து இந்த உடலில் வந்திருக்கேன், நான் உங்களுடைய ஆன்மீக தந்தை. இது புரிய நடு நடுவில் பாபா சொல்ல புரியுதானே குழந்தை பச்சி புரியுதானே அப்படின்னு பாபா சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
भी है, टीचर भी है, गुरु भी है, यानी परम बाप, परम धाम का रहने वाला, परम पिता,
ஸோ பாபா நமக்கு வந்து டீச்சர், ஆசிரியர், சத்குரு, பரம் பரம் அப்படின்னு சொன்னால் பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவர், உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கார்.
टीचर, परम गुरु, उसको कहा जाता है सतगुरु। ये तो तुम जानते हो अच्छी तरह से।
ஸோ பரம குருன்னு கூட சொல்லுவோம், இது உங்களுக்கு நல்லா தெரியுது.
फिर कहते हैं कि देखो मैं निराकार वाशरमैन भी हूँ, तो भी यूं गाया हुआ है नहीं, भूत पलीती का पर धो, देखो
ஸோ நான் வந்து நிராகார் வாஷர்மேன் சொல்கிறார் பாபா, லாண்ட்ரிமேன், சலவை செய்கிறவர். ஏன்னா அது கூட வந்து சொல்லப்பட்டிருக்கு, அழுக்கான துணிகளை துவைக்குபவர் அப்படின்னு.
गाते निकालते नहीं, यानी पतित को पावन करने वाला,
அப்படின்னா பத்தி தங் மீனிங் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர்.
यानी इनको इनका कपड़ा बिल्कुल ही लक्ष्य ज्ञान सोप से बिल्कुल ही उज्जवल बनाने वाला
மீனிங் இந்த உடல் அப்படி ஆத்மா வந்து லக்ஷ் சோப், அந்த டைம்லாம் லக்ஸ் சோப் வந்து ரொம்ப இன்னி கூட இருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப பாப்புலர். ஸோ ஆனால் லக்ஷ் அப்படின்னு சொன்னால் அது ஹிந்தியில் குறிக்கோள். ஸோ அந்த சோப்போட பாபா வந்து நம்மளை கழுவுறாரு.
वाला हुआ ना भाई, धोबी का काम भी हुआ।
ஸோ பாபா வந்து துவைக்கப்பவர் ஆயிட்டார், சலவை செய்பவர்.
तुम्हारा निराकार सुनार भी हूँ, ह्यूमन सुनार, क्योंकि हूँ निराकार, परंतु ऐसा ह्यूमन में आकर के फिर हमको कहना पड़ेंगे कि
ஸோ நிராகார் வந்து ஹியூமன், மண் மனித உடல்ல வந்து இதை நமக்கு சொல்கிறாரு.
निराकार ह्यूमन सुनार भी हूँ। क्यों? तुम सबको जो तुम्हारी आत्मा बहुत अपवित्र हो गई है और मैं अलाय मिल गई है, उसको अलाय हाँ मिलते हैं मिक्सचर,
ஸோ இப்போ ஆத்மாவில் வந்து அலாய் மிக்ஸ்சர் இருக்குது. அந்த ம் கலப்படம் இருக்குது.
फेट, उसको फेट भी कहा जाते हैं। फेट में पड़ने से तुम्हारी आत्मा काली हो गई है बिल्कुल, फिर तुम्हारे
இப்போ உங்களுடைய ஆத்மா வந்து கருப்பாயிடுச்சு, ம் தூய்மையற்றதாயிடுது.
तुम्हारा शरीर भी काला हो गया है।
அப்போ உடலும் அப்படி ஆயிடுச்சு, கருப்பு.
सबको बेहद, इसको कहा जाता है बेहद की भट्टी। सोनार होते हैं हद की भट्टी, और सोनार को गलाते हैं, ये बोलते हैं मैं जो तुम्हारी आत्माएं हैं उन सबको भट्टी में डाल देता हूँ,
ஸோ இதில் வந்து தங்கமாக்குபவரும் இருக்கு இல்லையா? ஸோ பாபா அதுவும் ஆயிருக்கார். மீனிங் பாபா நம்மளை பட்டியில் போட்டு அந்த இதில் போட்டு சூளையில் நம்மளை வந்து தூய்மையாக்குறார். பாபா கலப்படத்தை நீக்கிறார்.
कर कर करके योग और ज्ञान की भट्टी में,
ஞானம் மற்றும் யோகத்தோடைய பட்டியில் சூளையில் நம்மளை வைக்கிறார் பாபா.
और तुमको बिल्कुल ही प्योर सोना बनाए देते हैं। इसको
பாபா உங்களை முற்றிலும் தூய்மையான தங்கம் ஆக்குறாரு.
कहा जाता है गोल्डन एज, इसको कहा जाता है iron age, copper age, silver age जैसे कहा जाता है नहीं, तो बरोबर धातु मिलती जाती है सोना वो इस समय में
பாபா இங்கிலீஷில் நிறைய பேசுவார்ல, Golden age, silver age, copper age, iron ஏஜ்னு சொல்கிறது. பாபா நம்மளை வந்து தங்கமாக்குறார்.
जैसे मुलमा हो गया है, तो देखो बरोबर है ना बच्चे, ये तुम सबको भट्टी में योग और ज्ञान के भट्टी में डाल कर करके बिल्कुल नहीं तुम्हारी आत्मा भी प्योर तो तुम्हारा शरीर भी प्योर।
ஸோ இந்த மாதிரி நம்ம ஞானம் யோகா பட்டியில் போட்டுட்டு முற்றிலும் ஆத்மாவும் வந்து தூய்மையாகுது, சரீரமும் தூய்மையாகுது.
क्या आप सुना चाह रहे बच्चे? परंतु कौन है ये इनकारपोरियल ह्यूमन? क्योंकि है तुम भी सभी इनकारपोरियल यानी निराकारी बच्चे पर ह्यूमैनिटी में आए हो।
ஸோ ஆனால் இது செய்கிறவர் செய்கிறவர் யார்? இன்கார்போரியல், நிராகார், ஹியூமனில் வந்து செய்கிறார். நீங்கள் எல்லாரும் இன்கார்போரியல், நீங்கள் எல்லாரும் இன் நிராகார், நீங்களும் இந்த உடலில் வந்து உங்களுடைய பாகத்தை நடிக்கிறீங்க.
तो अब बात बात करके सब बात समझाते हैं बच्चों को। मेरे लाडले बच्चे, गॉड फादर को रचयिता भी कहा जाते हैं
ஸோ பாபா லாட்லா அப்படின்னு சொன்னால் அன்பான குழந்தைகளே, பாபா வந்து காட் ஃபாதர் அப்படின்னு சொல்லுறாரு, சொல்லுவாங்க.
बच्चे।
நடு நடுவில் கேட்டீங்களா பாபா எப்படி என்ன பச்சி என்ன பச்சி கேட்டுதா? ம் அதெல்லாம் முரளியில் சொல்கிறது இல்லை. ஆக்சுவலி ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் பாபா அப்படிதான் நான் குழந்தாய், அப்படிதான் நான் குழந்தாயின்னு சொல்லி சொல்லி பாபா சொல்கிறது. ஸோ சாக்கார் முரளிகள்லாம் அப்படி தான் பாபா சொன்னது.